சூரியதேவாய நமஹ, பிரபாகராய நமஹ, சூரியதேவாய நமஹ, பிரபாகராய நமஹ, சூரியதேவாய.
சூரியனுக்கு இந்தியாவில் மிகவும் பழமையான கோயில்களில் வடக்கே உள்ள ஒடிசா மாநிலத்தில் உள்ள கோனார் கோயிலும், தெற்கே தஞ்சை மாவட்டத்தில் திருமங்கலக்குடி என்னும் கிராமத்தில் உள்ள சிவசூரியநாராயண கோவிலும், சூரியனை முதன்மையாக கொண்டு நவக்கிரகங்களுக்கென தனித்து அமைந்த கோயில் எனும் சிறப்பை இவ்விரு கோயில்கள் பெற்றுள்ளது. வடக்கில் உள்ள கோனார் கோயில் 13ஆம் நூற்றாண்டில் கங்க பேரரசன் நரசிம்மதேவரால் கட்டப்பட்டது. சூரியநாராயணன் கோவில் கி.பி. 1100ஆம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழ மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. நவக்கிரகங்கள் அனைத்தையும் ஒரே இடத்திலும் நவக்கிரகமே மூலஸ்தானமாக அமைந்ததுமான கோயில் இது. மற்ற நவக்கிரக தலங்களில் பரிவார தேவதைகளாக மட்டுமே அமைக்கப் பெற்றிருக்கும். ஆனால் இங்கு 9 கோள்கள் தனித்தனி கோவில்களில் அவர்களுக்குரிய திசைகளில் அமைந்துள்ளன. இங்கு நவக்கிரகங்கள் எல்லாமே அனுகிரகம் உள்ளதாக இருக்கிறது. இங்கு வாகனங்கள் இல்லாது நவக்கிரக நாயகர்களாக மட்டுமே அருள்பாலிக்கின்றனர். தமிழ்நாட்டில் சூரியனுக்கென்றே தனிக்கோயில் கொண்ட ஒரே தலம் இது. அதுமட்டுமல்லாது நவக்கிரகங்களுக்கும் தனித்தனி கோவில் அமைந்துள்ள ஒரே தலமும் இதுவே. சூரியனார் கோவில் வந்து வணங்குபவர்களுக்கு சூரியபகவான் அருளால் செல்வம் கொழிக்கும், உடல் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. முதலில் சூரியனார் கோவிலுக்கு அருகில் உள்ள திருமங்கலக்குடி சென்று, அங்கு பிராணநாதரையும் மங்கள நாயகியையும் வழிபட்ட பிறகே சூரிய நாராயணனையும் மற்ற நவக்கிரகங்களையும் வழிபட வேண்டும். சிவசூரியநாராயண கோவில் குறித்த ஒரு புராணச் செய்தி உள்ளது. அதாவது காலவ முனிவர் எதிர்காலத்தை கணிப்பதில் வல்லவராய் இருந்தார். தனக்கு தொழுநோய் வரப்போவதாய் முன்கூட்டியே அறிந்து, அக்கொடிய நோயில் இருந்து தன்னை காத்துக்கொள்ள நவக்கிரகங்களை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். அவரது தவ வலிமையில் அகமகிழ்ந்த நவக்கிரகங்கள் அவருக்கு காட்சி புரிந்து வரம் அளித்தனர். தான் எழுதிய விதியை மாற்றியதால் கோபம் கொண்ட பிரம்மா, காலவ முனிவர் அடைய வேண்டிய துன்பங்களை நீங்கள் அடைவீர்களாக என்று நவகிரகங்களை சபித்தார். அவரது சாபத்தால் தொழு நோயை அடைந்த நவக்கிரகங்கள் சாப விமோசனம் வேண்டி மன்றாடினர். திருமங்கலக்குடி பிராணநாதரை தரிசித்து அவரது அருளை பெறுமாறு பிரம்மா கூறினார். அதன் படி பிராணநாதரையும் மங்களாம்பிகையையும் வேண்டி நவக்கிரகங்கள் அங்கு ஒரு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து தவம் புரிந்தனர். கடவுள் அவர்களுக்கு பாவ விமோசனம் அளித்தார். நவக்கிரகங்களுக்கு நன்றி கூறும் விதமாக காலவ முனிவர் அவர்கள் தவம் புரிந்த இடத்தில் கோவில் எழுப்பினார். இக்கோவிலில் பிரதான கடவுளாக சூரியநாராயணன் தன்னுடைய மனைவிகள் பிரதியுஷா, உஷா உடன் ரதத்தில் இருப்பது போல் காட்சி அருள்கின்றார். கோயிலின் கருவறையில் உள்ள சூரிய பகவான் மேற்கு நோக்கியிருப்பார். தன் இடது புறத்தில் உஷாதேவி மற்றும் வலது புறத்தில் சாயாதேவியுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார்.
சூரியனுக்கு உருவ வழிபாடு உள்ள ஒரே கோயில் இது என்பது கூடுதல் சிறப்பு. இந்த கோவிலில் மூலவரைச் சுற்றி 8 கிரகங்கள் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தருகிறார்கள். இந்த கோயிலின் தல விருட்சமாக வெள்ளெருக்கு இருக்கிறது. சூரிய பகவான் தனியாக காட்சியளிப்பது உலகத்திலேயே சூரியனார் கோவிலில் மட்டும்தான். இவர் சிவசூரிய பெருமான் என்று அழைக்கப்படுகிறார். எல்லா சிவாலயத்திலும் சூரியன் கிழக்கு முகமாக இருப்பார். ஆனால் இந்த கோயிலில் மேற்கு பார்த்து காட்சியளிப்பது விசேஷம். கோயிலின் அமைப்பு. இதுவரை கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் மூலம் சூரியனார் திருக்கோயில் குலோத்துங்க சோழ மன்னன் காலத்தில் கி.பி. 1060 முதல் கி.பி. 1118 வரையில் கட்டப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. முதலில் இக்கோயில் அர்காவனம் என்றழைக்கப்பட்டு பின்னர் சூரியனார் கோயில் என்று மாறியுள்ளது. இக்கோயிலில் இராஜகோபுரம் சுமார் 50 அடி உயரம் கொண்டது. மொத்தம் 3 நிலைகளையும் 5 கலசங்களையும் உடையது. சூரியனுக்கென்று இந்தியாவில் இரண்டே இடத்தில் மட்டுமே கோயில் உள்ளது. வடக்கே கோனார்க் கோயிலும் தெற்கே இந்த சூரியனார் கோயிலும் அமைந்துள்ளது. கோனார் கோயிலில் உருவ வழிபாடு இல்லை. ஆனால் இந்த சூரியனார் கோயிலில் உருவ வழிபாடு உள்ளது. இங்கு திருமண கோலத்தில் இரண்டு மனைவியரோடு சூரிய பகவான் காட்சியளிப்பது சிறப்பு. இங்கே சூரிய பகவான் உக்கிரமாக இல்லாமல் சாந்த சொரூபமாக காட்சியளிக்கிறார். இங்குள்ள நவகிரகங்களுக்கு வாகனங்கள் இல்லை. வாகனங்கள் இல்லாமல் நவகிரக நாயகர்களாக மட்டுமே காட்சியளிக்கின்றனர். கண் நோய்கள் தீர்க்கும் சூரிய பகவான். சூரிய பகவான் பார்வையை வழங்கக்கூடிய தெய்வமாக திகழ்கிறார். அதனால் பார்வை குன்றியவர்களும் கண் தொடர்பான நோய்கள் உடையவர்களும் இங்கு வந்து வழிபட்டு பலன் பெறுகின்றனர். அதுமட்டுமல்லாமல் முழு முதல் கடவுளாக சூரியன் இங்கே கருவறையில் அருள்பாலிக்கிறார். இது நவக்கிரக கோயிலாக அமைந்துள்ளது. சூரியனை சுற்றியுள்ள கிரகங்கள். சூரியனை சுற்றியுள்ள மற்ற 8 கிரகங்களான சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களுக்கு சூரியனார் கோயில் வளாகத்தில் சுற்றாலயங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. சூரியன் எதிரே உள்ள மண்டபத்தில் குதிரை நிற்கிறது. பிரகஸ்பதி என்றழைக்கப்படும் குரு தனியாக சன்னதியில் இல்லாமல் சூரியனின் எதிரில் குதிரை வாகனத்தின் பின் நிற்கிறார். தோஷங்கள் நீங்க சுக்கிர திசை, குரு திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை ஆகியவைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷங்கள் நீங்குவதற்காக இங்கு வந்து அந்தந்த நவகிரக தெய்வங்களை வேண்டி விரதம் மேற்கொண்டு இங்கு வந்து வழிபடுகின்றனர். தமிழகத்தில் நவகிரகங்களுக்கென்று 9 கோயில்கள் தனித்தனியாக அமைந்துள்ளன. ஆனாலும் இங்கு சூரியனார் கோயிலில் வந்து வழிபட்டால் அனைத்து தலங்களையும் வழிபட்டதற்கான பலன் கிடைக்கிறது என்று கூறப்படுகிறது. ஏழரைச்சனி, அஷ்டமத்துச் சனி, ஜென்மச் சனியால் பாதிக்கப்பட்டவர்களும் பிற நவகிரக தோஷமுள்ளவர்களும் சூரியனார் கோயிலுக்கு வந்து 12 ஞாயிற்றுக்கிழமை காலம் வரை தலவாசம் செய்து வழிபட வேண்டும்.
குறிப்பிட்ட ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து தொடர்ந்து 12 ஞாயிற்றுக்கிழமை முடிகிற வரை சுமார் 2.5 மாத காலம் 78 நாட்கள் இத்தலத்திலே தங்கியிருந்து நவதீர்த்தங்களிலும் நீராடி விரதமிருந்து திருமங்கலக்குடி பிராணநாதரையும் மங்கள நாயகியையும் இத்தலத்து நாயகர்களையும் முறைப்படி வழிபட்டு வரவேண்டும். தங்களுடைய தோஷத்துக்கான பரிகாரங்களையும் செய்து வர வேண்டும். இப்படி செய்து வந்தால் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பக்தர்களின் நேர்த்திக்கடன் நாடி பரிகாரம் செய்வது இங்கு விசேஷம் என கூறப்படுகிறது. நவகிரக ஹோமம் செய்யலாம். சூரிய அர்ச்சனை செய்யலாம். சர்க்கரை பொங்கல் அபிஷேகம் செய்வது இத்தலத்தின் முக்கிய நேர்த்திக்கடனாக பார்க்கப்படுகிறது. நவகிரக தோஷம் அகல நவகிரக அர்ச்சனை நவகிரக அபிஷேகம் செய்தல் நலம். கோவிலின் தனிச்சிறப்புகள். திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான கோயில் இது. மூலவர் சிவசூரியன். தாயார் உஷாதேவி சாயாதேவி. தல விருட்சம் வெள்ளருக்கு. தீர்த்தம் சூரிய தீர்த்தம். இங்கு திருமணக்கோலத்தில் இரண்டு மனைவியரோடு சூரிய பகவான் காட்சி தருகிறார். உக்கிரமாக இல்லாமல் இங்கு சாந்த சொரூபமாக சூரிய பகவான் காட்சி தருகிறார். இங்குள்ள நவகிரகங்கள் வாகனம் இன்றி காட்சி அளிக்கின்றன. நவகிரக தலங்களில் சிவனின் பெயரில் அல்லாது சூரியனின் பெயராலேயே அழைக்கப்படும் ஒரே கோவில் இது மட்டும் தான். சூரியநாராயணன் கோவில் சிறப்பு வழிபாடு. பிரதி தமிழ் மாதம் முதல் ஞாயிறன்று சிவசூரிய பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். மகா அபிஷேகம் என்று அழைக்கப்படும் இந்த அபிஷேக ஆராதனையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். சனிப்பெயர்ச்சி குருபெயர்ச்சி நாட்களில் இக்கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். திருவிழா. ரதசப்தமி உற்சவம் தை மாதம் 10 நாட்கள் நடைபெறும் திருவிழா இந்த கோவிலின் மிகவும் முக்கிய திருவிழா ஆகும். பிரார்த்தனைகள். நவகிரக தலங்களில் சூரிய தலம் முதன்மை என்பதால் பக்தர்கள் அனைவரும் தங்களது பல்வேறு கஷ்டங்கள் நீங்க பிரார்த்தனை செய்கின்றனர். சூரியநாராயணன் கோவில் எப்படி செல்வது? தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் காவிரி ஆற்றின் வடகரையில் ஆடுதுறைக்கு தெற்கில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் சூரியனார் கோவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்தும் மயிலாடுதுறையிலிருந்தும் ஆடுதுறையிலிருந்தும் அணைக்கரை திருப்பனந்தாளிலிருந்தும் பேருந்து வசதிகள் உள்ளன. பேருந்தில் வருவோர் திருமங்கலக்குடி காளியம்மன் கோயில் பேருந்து நிற்கும் இடத்தில் இறங்கி வடகிழக்கே 2 பர்லாந்தூரம் நடந்து வந்தால் சூரியனார் கோவிலை அடையலாம்.